உங்களுக்கு எவ்வளவு பலமான திறந்து வழங்குதா? கட்டுமையா இல்ல ஸ்ட்ராங்கா போட்டு விட்டான், யாரும் வரையல. அதுக்குரிய மீடியேட்டர் வழியா மட்டும்தான் மெசேஜ் போகும். மீடியேட்டர் யாரும் வானவர் மறக்கிறான். அந்த மீடியேட்டர் தான் அங்கேயும் நிப்பார் இங்கேயும் நிப்பார், வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி சுகதாக்கள் இந்த உம்மத்திலேயே பெரிய தர்ஜா யாருக்கு இருக்குது? ஷஹீதுகள். அல்லாஹ்வுக்காக வேண்டி உயிரை தியாகம் பண்றாங்களே. 10 காசு தர்மம் செஞ்சவனுக்கு அல்லாஹ் என்னத்தையும் வாரி கொடுக்கும் பொழுது உசுரை கொடுத்தவனுக்கு சும்மா விட்டுருவானா? அல்லாஹ்வுக்காக உயிரை தியாகம் பண்ணான்னு சொன்னா அவனுக்கு கிடைக்கிற பரிசுகளை வேற. இவர்கள் கூட அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம் ஷஹீதுகள், யா அல்லாஹ் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்துட்டியே, எங்களை கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்புவேன், போய் சொல்லிட்டு வந்துடுறோமேன்னு கேட்பாங்களாம். யாரு? சுகதாக்கள். அவர்கள் சொர்க்கத்தினுடைய இந்த பாக்கியத்தை அனுபவிச்சு, கபர் கிடையாது அவங்களுக்கு, சொர்க்கத்தினுடைய பாக்கியத்தை எல்லாம் பறவை வடிவத்துல அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சுத்திக்கிட்டே வரும்போது அல்லாஹ் என்ன செய்வான்? அவங்களை கூப்பிடுவான், மாணவர்களை சுகதாக்களை, உங்களுக்கு என்ன ஆசை என்று சொல்லுங்க. இல்ல ஒரு ஆசையும் இல்லை, உங்களுக்கு தான் எல்லாமே நல்லா இருக்கு, ஒண்ணும் இல்ல. இல்ல என்ன மாதிரி கேளுங்க. இல்ல ஒண்ணுமே இல்ல. இல்ல என்ன மாதிரி கேளுங்க. அல்லாஹ் விட மாட்டானா? இந்த ஆளை பார்த்துட்டு என்ன மாதிரி கேளுங்கிறானே அப்படின்னு எங்களை இன்னொரு அனுப்பு உலகத்துக்கு போய் இன்னொரு உயிரை தியாகம் பண்ணிட்டு வர்றோம் வாங்கலாம். இது நடக்குமா? நல்லது தானே கேட்கிறாங்க, அப்படியா போயிட்டு வாங்க, நல்லா அனுப்பலாம்ல. ஏற்கனவே உயிரை கொடுத்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க, ஏமாத்த மாட்டாங்கல்ல. ஏற்கனவே உயிரை கொடுத்து தியாகம் பண்ண ஒரு ஆளை திருப்பி அனுப்புனா மறுபடியும் நல்லா தியாகம் பண்ண போறாரு. அல்லாஹ் என்ன செய்வான்? நான் தான் விதியாக்கி விட்டேனே. அல்லாஹ் சொல்லுவான். அப்ப சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத்து, நான் தான் வந்தவர்கள் போக முடியாது என்பதை விதியாக்கி விட்டேனே. வந்துட்டா போக இயலாது, முடிஞ்சு வச்சுக்காத விதி, அதை யாரும் மீற முடியாது. அப்ப சுகதாக்கு வர முடியாது, நபிக்கு வர முடியாது, நல்லடியாருக்கு வர முடியாது, கெட்டவருக்கு வர முடியாது. அவன் எவன் வர்றான் பேயாய்ப்பார். செஞ்சு பார்க்க வேணாமா? இப்படி ஏராளமான Hadhees களும் ஆயத்துகளும் நமக்கு சொல்லுது, இறந்து போன ஆவிகள் வந்து இங்க வரவே முடியாது. அப்ப ஒரு இறந்து போன அவர் தான் ராமசாமி, இவர் தான் அவங்க பாத்திமா. ஒரு பொம்பளைக்கு போய் வந்தா பாத்திமாங்கிறது, ஆம்பளைக்கு போய் வந்தா ராமசாமிங்கிறது, இப்படி எல்லாம் நம்புறோமே. ராமசாமி ஆவி இங்க வராது, பாத்திமா ஆவி இங்க வராது. முடிஞ்சதுதான், முடிஞ்சு போச்சா? இது சொன்ன உடனே நம்ம அஜர்த்துமார் இருக்காங்களே சில பேரு, எல்லாரும் இல்ல, அவங்களுக்கு இதான் பொழப்பு. இது மாதிரி பேய் நம்பினா தானங்க தண்ணி அடிச்சு கொடுக்கலாம், வேப்பில அடிக்கலாம், சாயத்து போடலாம், கத்தி எழுதி கொடுக்கலாம், அதை கரைச்சு குடிக்கலாம், அதுல 11,100 ரூபாய் கேட்கலாம். அது இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா எப்படி ஓடும் வண்டி? இல்லைன்னு அடிப்படையை மறுக்கிறோம்ல. உடனே என்ன பண்றாங்க தெரியுமா? வேற யாருமே சொல்லல, இந்த புது விளக்கத்தை நம்ம ஆளுக்கு தான் விடுறான். இப்ப பேயின்ற அது இல்ல, வேற பேயின்ற அதைத்தான் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அது இறந்து போன ஆவி வர்றதுதான் பேய். ஆனா இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, Quran எல்லாம் எடுத்து காட்டினவன, ஆஹா Quran ல இருந்து காட்டுறாங்க வராத, இறந்து போன ஆவி வராத, ஆனா பேயை வச்சு பொழப்பு நடத்தணுமே, பேய்க்கு புது விளக்கம் கொடுத்துட்டோம்னா அப்ப நம்ம தப்பிச்சுக்கலாமே புது விளக்கம் கொடுக்குறாங்க சில அஜர்த்து மாறுவோம். என்ன கொடுக்குறாங்க தெரியுமா? இறந்து போன ஆவிலாம் வராது, அது எல்லாம் பேய். ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் ஒரு மலக்கு சைத்தான் இருந்தாலும் இல்ல, அதுக்கு Hadhees இருக்குதுல்ல, நம்ம மூத்தா போயிடுறோம்ல, நம்ம உள்ள சைத்தான் தான் வந்துருவாங்க. இங்க எப்படி பாயிண்ட்? சைத்தானுக்கு நம்மளை பத்தி எல்லாம் தெரியும்ல, அதனால என் பேர் சொல்லிட்டு வந்துருவான். என்கிட்ட ஒரு சைத்தான் இருக்காங்க, ஒரு மலக்கு இருக்காரு, உங்கள்கிட்டையும் ரசூல்லாட்ட கூட. ஆனா ரசூல்லாட்ட கேட்கறாங்க, அவன் பீக்க யார சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள்கிட்டயுமா சைத்தான் இருக்கிறான்னு கேட்கறாங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா வலாக்கின் அஸ்லம, என்கிட்ட தான் இருக்கிறான், ஆனா எனக்கு அவன் கட்டுப்பட்டுருவான், என்னை வழி எடுக்க முடியாது, ஆனா என்கிட்ட இருக்கிறான்ட்டாங்க. அப்ப சைத்தானும் மலக்கும் இல்லாத மனுஷனே கிடையாது. இந்த Hadhees ை நான் எடுத்துக்கொண்டாந்து உங்கள்ட்ட காட்டி அஜர்த்துமார் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? செத்து போன ஆள்லாம் வரமாட்டான், அது முடிஞ்சு போச்சு, அதுக்கு Quran இருக்கு ஒத்துக்கிறோம் நாங்க. அவன்கிட்ட ஒரு சைத்தான் இருந்தான்ல, அவன் முடியாது நம்ம மேல ஏறிக்கிறான். இறந்து போனவனோட இருந்த சைத்தான் தான் என்ன செய்யறான், வர்றானே தவிர யாரும் வர்றதில்ல, இறந்து போன ஆள் வர்றது இல்ல. இவனுக்கு நம்ம கரெக்ட் தான், அவன் நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி இருக்கிறாங்க, தேவை நம்புறான், எப்படியாவது நம்பணும் நிக்கிறான். அவனுக்கு பொறுத்த ஒரு ஆதாரம் காட்டினவனே இது சரி, இப்ப நம்ம Quran ஐயும் மறுக்கல பேயையும் மறுக்கல, ரெண்டையும் சேர்த்து நம்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ப, அவருக்கும் பொழப்பு ஓடும், நம்மளும் பழைய நம்பிக்கையில அப்படி ஓடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இது சரியா? இது சரியில்லை. ஏன் சரியில்லைன்னு கேட்டோம்னா பல காரணங்கள். ஒரு மனுஷன் ஒரு சைத்தா இருப்பான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தானே? அந்த சைத்தான் அதுக்கு பிறகு இன்னொருத்தன் வருவான்னு சொன்னாங்களா? சைத்தான் ஒவ்வொருத்தட்ட இருப்பான் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர, ஒருவன்ட்ட இருந்த சைத்தான் அவர் செத்த பிறகு திரும்பி வந்து இன்னொரு ஆள்கிட்ட வருவாரு அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி எந்த ஒரு Hadhees உம் இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு மனுஷன்ட்ட ஒரு சைத்தான் தான் சொன்னாங்க. இப்ப எனக்கு பேய் பிடிச்சிச்சுன்னு வைங்க, இப்ப எனக்கு ரெண்டு சைத்தான் ஆயிருதுல. இப்ப எனக்கு ஏற்கனவே ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கிறான், ஏற்கனவே எனக்குன்னு உள்ள சைத்தான் ஒருத்தர் இருக்கான் இல்லைங்க, அவன் ஒரு சைத்தான் இருக்கிறான். நேற்று ஒரு இப்ராஹிம் சார் மூத்தா போயிட்டாரு, அவர்கிட்ட இருந்த சைத்தான் இப்ப என்கிட்ட வர்றான்னா இப்ப என்கிட்ட எத்தனை சைத்தான்? இப்ப ரெண்டாவதுல ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொன்னாங்க. இவன் சொல்ற வியாக்கியானப்படி பார்த்தா ஒரு மனுஷனுக்கு ஒரு சைத்தான் தான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்ப சைத்தான் வந்து இன்னொருத்தருடைய சைத்தான என்கிட்ட வந்துட்டான்னா இப்ப என்கிட்ட இருந்த சைத்தான் எத்தனை? ரெண்டு. ரெண்டு சைத்தான்னு சொல்லி நம்ம அந்த Hadhees மாத்தம்ல. எந்த Hadhees ஐ உங்க ஆதாரமா காட்டி பேய்க்கு ஒரு புதுசா ஒரு விளக்கத்தை கொடுத்து அவங்க மக்களை ஏமாத்த பாக்குறாங்களோ அந்த ஆதாரத்தின்படி பார்த்தா கூட வரமாட்டான். ஒரு மனுஷன்ட்ட ஒரு சைத்தான் சொன்ன காரணத்தினால அந்த சைத்தான் இங்க வரமாட்டான். மாத்தமா தான் இருக்கு அந்த Hadhees, அவங்களுக்கு ஆதாரமா இல்ல. அந்த சைத்தான் அதோட முடிஞ்சு போச்சு அவன் கதை, அவன் போற இடத்துக்கு போய் சேர்ந்துருவான், அவ்வளவுதானே தவிர இங்க வந்து இன்னொருத்தன் வருவானால வரமாட்டான். அது போக இன்னொன்னு நீ கவனிக்கணும், சைத்தான் இருக்கான்ல, இப்ப எல்லாத்தையும் சைத்தான் இருக்கான்லங்க, சைத்தான் இருக்கிறான். சைத்தான் இருக்கிறதுனால உங்களுக்கு மூளை குழம்பி போச்சா?
உளறீங்களா யாராச்சும்? சைத்தான் இருக்கிறதுனால நம்ம சுயநினைவு இழந்துட்டோமா? சைத்தான் இருக்கிறான், சைத்தான் இருக்கிறான்னா மூளை குழம்பு போறதுக்கு பேர் அல்ல சைத்தான் இருக்கிறாங்கிறது. மூளை குழம்பு சைத்தான் இருக்கவே மாட்டான்னு சொல்ல போனா ஏன் இருக்க மாட்டாங்கிறோம்? மூளை குழம்பி போறவன் செஞ்ச எந்த தப்புக்கும் அல்ல தண்டிக்க மாட்டான். இப்ப நான் மெண்டல் ஆகி போய் ஒரு ஆளை கொலை பண்ணி விட்டேன், அல்ல நரகத்துல போடுவானா? நான் தெரிஞ்சு மென்டல் ஆகி போய் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஆளை குத்தி கொண்டு விட்டேன். மென்டல் சர்டிபிகேட் எல்லாம் கரெக்டா டாக்டர் கொடுத்துட்டாங்க. கோர்ட்டு தண்டிக்குமா என்னைய? இந்தியாவுடைய சட்டத்தில் தண்டிக்க முடியுமா? அமெரிக்காவுல முடியுமா? உலகத்துல எங்கேயாவது தண்டிப்பானா? அட மென்டல் மென்டல் ஆஸ்பத்திரி அனுப்புறான்னு எனக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்குமே தவிர எனக்கு தண்டனை கிடைக்காது. மென்டலா இருந்து ஒரு பொம்பளை கைப்பிடிச்சு இழுத்து விட்டான், எவனா ஏதாவது செய்வானா? தண்டிப்பானா? அதுக்கு கையை பிடிச்சி இழுத்ததுக்கு என்ன செக்ஷன் இருக்கோ அதை போடுவானா? போட மாட்டான். உலகத்திலே போட மாட்டான். அல்ல அல்லா போடுவானா? அல்லா போட மாட்டான். அல்லா எப்படி நம்ம தண்டிப்பான்? என்னுடைய சுய நினைவோடு இருந்து கொண்டு நான் செய்யற தப்புக்கு தான் என்னை தண்டிப்பானே தவிர நான் கிறுக்கனா போய் செய்யற தப்புக்கு நல்லா கண்டிக்க மாட்டான். அப்ப சைத்தான் வந்து என்கிட்ட வர்றான்னு சொன்னா எனக்கு நன்மையோட முடியுது. இப்ப சைத்தான் நல்லா செய்வான். சைத்தான் வராம இருந்தா நான் செஞ்ச தப்புக்கு நான் பொறுப்பாருங்க. இன்னொருத்தன் உள்ள சைத்தான் என்கிட்ட வந்துட்டான்னு சொன்னா நான் கிறுக்கன் ஆயிடுறேன். கிறுக்கனான பிறகு நான் ஏதாவது செஞ்சேன்னு சொன்னா அல்லாத எனக்கு எந்த தப்பு தண்டனையும் கிடையாது. நான் தொழுவாட்டால கேட்க மாட்டான், நான் கிறுக்கன். நான் நோம்பு வைக்கிறேன் அல்ல கேட்க மாட்டான், நான் கிறுக்கனா இருக்கேன்னா. நான் ஹஜ்ஜிக்கு போனா கேட்க மாட்டான், ஒரு ஆள் அடிச்சாலும் கேட்க மாட்டான், உழைச்சாலும் கேட்க மாட்டான். கிறுக்கனை ஓடுறான்னு விட்டுருவான், தண்டிக்க மாட்டான். அப்ப வந்து சைத்தானுக்கு வேலை இதா? சைத்தான் வந்து நம்மளை கிறுக்கன் ஆக்குறதா வேலை அப்படின்னு இருக்கிற சைத்தான் நம்மளை ஆக்கிட்டு போயிடுவான ஈஸியா. எவ்வளவு காலம் எத்தனை வருஷமா என்கிட்ட நான் பிறந்ததுல இருந்து என்கிட்ட சைத்தான் இருக்கான், ஒண்ணும் பண்ணல, கிறுக்கன் ஆக்கல என்னைய. சைத்தான் என்ன செய்வான்? அப்படி ஒரு ஆசையை தூண்டுவான். சினிமாக்கு போவோம், போயிட்டு வருவோம் அப்படிமா. நானும் சேர்ந்துக்கிட்டு மனப்பூர்வமா தான் போவேன் பின்னாடி. என்னை வலுக்கட்டாயமான எடுத்துட்டு போக மாட்டான். நானா விரும்பித்தான் அந்த சினிமாவுக்கு போவனே தவிர என்னை கண்ணை மூடி கையை கட்டி இழுத்து தூக்கிட்டு போயிட மாட்டான் சைத்தான். ஆசை வார்த்தை காட்டுவான், நான் பின்னாடி ஓடுவேன். இப்படித்தானங்க சைத்தான்ங்கிற வேலை. அப்ப அந்த வேலையை எப்ப நடக்குதுங்க? அப்ப சைத்தான் வர்றாங்கிறதெல்லாம் தப்பு. சைத்தானுடைய டியூட்டியே வேற, அவன் வழி கெடுக்கிற டியூட்டி. இவங்க சொல்றபடி வழி கெடுக்கான அவன் நன்மை செஞ்சுட்டு போறான். அவனை சும்மா விட்டாலும் நிறைய பாவம் செஞ்சு சைத்தானுக்கு லாபமா போயிருக்கும். அவன் கிறுக்கனாக்கி விட்டா 10 வருஷம் கிறுக்கனா இருந்தான்னு வைங்க, 10 வருஷம் பாவம் இல்லாம ஆக்கி போறான். இதுதான் சைத்தான் வேலை. சைத்தான் இப்படியா சவால் விட்டான் அல்லாட்ட என்ன சொன்னா? லவ் மன்னியன் நகும் வல ஆமுரன் நகும் புலை பத்தி குன்ன ஆதார அநாமி புலை கையோன்ன கல்கல்லாம். நான் அவர்களுக்கு உத்தரவு போடுவேன், அவர்கள் வழிகெடுப்பார்கள், கால்நடைகளுடைய காதுகளை புண்டாக்குவார்கள், அல்லாஹ்வுடைய படைப்பை சேதப்படுத்துவார்கள். நான் அவர்களுடைய நேரம் அல்ல அப்பூதன் நலகும் சிராத்துக்கள் முஸ்தகி சிராத்தல் முஸ்தகி மூலமே நான் உட்கார்ந்து கொள்ளுவேன், அவங்களை வழிகெடுப்பேன் என்று சொல்லி சவால் விட்டு வந்தவன் சைத்தான். அவன் அந்த வேலையை செய்யறான். இப்ப கை பிடிச்சால்ட்ட இல்லையே. பேய் பிடிச்ச ஆள்னு சொல்ற ஆள்கிட்ட கிறுக்கன் ஆக்கி விட்ட ஆள்கிட்ட அவனை சொர்க்கவாதி ஆக்கி விடுறான். ஒரு 15 வருஷம் ஒரு ஒருத்தனுக்கு பேய் கிறுக்கனா விளாண்டு வைங்க, 50 வயசு செத்து போயிட்டான்னு வைங்க, அவனுக்கு நரகமே கிடைக்காது, ஒரு பாவமும் கணக்குல இருக்காது. ஏன் கிறுக்கன் ஆயிட்டான். அப்ப சைத்தானுடைய வேலை இது அல்ல, இதுக்கு ஆதாரம் இல்ல. தொழில் பார்க்கறதுக்காக வேண்டி அஜர்த்துமார சொல்ற வேலை. நான் கேட்கிறேன், இப்படி இந்த சைத்தான் போய் உட்காருவான்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விளக்கிட்டு போயிருப்பாங்கல்ல. சைத்தான் இருக்கிறது சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த சைத்தான் என்ன ஆவான் தெரியுமா? நீங்க மூத்தா போன பிறகு உங்களை உள்ள மெசேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு